சித்தர்கள் சொல்றாங்க, இது கண்ணுக்கு ஒளியை தரக்கூடிய, முக அழகை தரக்கூடிய கனசூட்டு உடம்புன்னு சொல்லுவோம். உள்ளுக்குள்ள பார்த்தோம்னா எப்பயுமே சூடாவே இருந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய கனசூட்டு உடம்புக்காரங்க ஒரு சின்ன சட்னியில வந்து ஒரு பச்சை மிளகா போட்டா கூட அவங்களால தாங்க முடியாது. வாய் ரொம்ப வலி வந்துட்டு எரிச்சல் வந்துடுது அப்படின்றவாங்க. அப்படி இருக்கக்கூடியவங்க காசு கட்டி அப்படின்னு கேட்டீங்கன்னா, காசு கட்டின்னு கேட்டீங்கன்னா கொடுப்பாங்க. எலும்புக்குள்ள இருக்கக்கூடிய அஸ்தி வெட்டை, எலும்பு ஜுரம்ன்றது போகும். சீக்கிரமா ஒரு 6 மாசம்லாம் வந்துட்டு இந்த தூர பார்வை கிட்ட பார்வை பிரச்சனை இருக்கக்கூடியவங்க கண்ணாடியை கழட்டக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிடும் இந்த தான்றிக்காய். நம்மளோட எண்ணம் வீட்டுக்கு ஒரு வைத்தியர்.
இப்போ அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம ஜெய ஃபார்ம்ஸ் வந்து திருநின்ற ஒரு பக்கத்தில் நம்ம சிவன் வாயில ஏற்கனவே வந்து 2 காணொலிகள் வந்து பதிவு பண்ணியிருக்கோம், சோனாலி கோழி வளர்ப்புன்னு சொல்லி. அதே போல் இவரோட பண்ணை வந்து இவர் எடுத்துட்டார், அந்த ஒரு காணொலியும் நம்ம பதிவு பண்ணியிருப்போம். இவர் பண்ணை எதற்காக எடுத்தார் சொல்லி அந்த ஒரு காணொலியிலே நம்ம கேட்டிருப்போம், அவரும் பதிவு பண்ணியிருப்பார். அவர் வந்து பாரம்பரிய ஒரு சித்த மருத்துவராக இருக்கார். அதே போல் பண்ணையை பார்த்து கூட சரியான ஆட்கள் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காரு, ஆட்கள் கிடைக்காம. அதனால் கம்ப்ளீட்டாக பண்ணையை எடுத்துட்டார். அது வேறு விஷயம். நம்ம ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் மூலிகைகளை பற்றி நம்ம போட்டிருந்தோம், நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. அதனால தான் அண்ணா கிட்ட கேட்டிருந்தேன், நான் இது போல் வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதனால தான் இவரை சந்திக்கலாம் சொல்லிட்டு அவரோட கிளினிக் நான் வந்திருக்கேன். தொடர்ந்து நம்ம மாதத்தில் ஒரு 2-3 காணொலிகள் வந்து சித்த மருத்துவ குறிப்புகளை பற்றி நம்ம பதிவிடலாம்னு இருக்காங்க. உங்களோட கருத்துக்களை ஏதாச்சும் இருந்தால் அந்த காணொலிகளுக்கு கீழே உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கேளுங்க. அந்த சந்தேகங்களை நான் அவர்கிட்ட கேட்குறேன். எனக்கும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்ச மாதிரி இருக்கும், நீங்களும் தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் ஜெகதீஷ்.
அண்ணா, திருப்பலாதி அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, அப்படின்னா என்னண்ணா?
ஆமாப்பா, திருப்பலாதி அப்படின்னா கடுக்காய், நெல்லிக்காய், தான்றிக்காய் இந்த மூன்றும் சேர்ந்தது தான் வந்து திருப்பலாதிப்பா.
இது மூன்றும் சேர்ந்து தான். சரிங்க, இதை விரிவாக பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களை பற்றி ஒரு சின்னதாக ஒரு அறிமுகம்.
என்னோட பேர் மேகநாதன். நம்ம வந்து ஒரு பாரம்பரிய சித்த வைத்தியராக இருக்கோம். பாக்கம், திருநின்றவூர் அடுத்த பாக்கம் கிராமத்தில் நம்ம வந்து சித்த வைத்திய கிளினிக் வச்சு நடத்துகிறோம்ப்பா.
இப்போ அந்த திருப்பலாதி இதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கள்.
திருப்பலாதின்னும் போது திருப்பலாதின்னோம்னா கடுக்காய், நெல்லிக்காய், தான்றிக்காய் மூன்றும் சேர்ந்தது. நம்ம பேசும்போதே கூட சொல்லியிருக்கோம், இது மூணும் சேர்ந்தது தான்ப்பா திருப்பலாதி அப்படின்னு சொல்கிறோம். நாம இன்னைக்கு என்ன மாதிரி பார்க்க போறோம்னு சொன்னோம்னா, கடுக்காயை கொண்டு நமக்கு ஏற்படக்கூடிய வியாதிகளை எப்படி நிவர்த்தி செய்து கொள்வது, தான்றிக்காயை கொண்டு நமக்கு ஏற்படக்கூடிய வியாதிகளை எப்படி நிவர்த்தி செய்து கொள்வது, நெல்லிக்காயை கொண்டு எப்படி வியாதிகளை நம்ம நிவர்த்தி செய்து கொள்றதுன்றதை பார்க்குறோம். இந்த மூன்றும் கூட்டமைப்பாக சேர்த்து வியாதிகளை எப்படி நிவர்த்தி சொல்றதுன்றதை பற்றி நம்ம இப்போ பேச போகிறோம். கடுக்காயை கொண்டு வியாதிகளை எப்படி நம்ம நிவர்த்தி செஞ்சுக்க போகிறோன்றதை பற்றி நம்ம இப்போ பேச போகிறோம். இப்போ இந்த கடுக்காய் வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழுசாக இருக்குது. நம்ம கடையில் போய் கேட்டோம்னா வந்து பவுடராகவே வந்து கடுக்காய் பவுடராகவே கிடைக்குது. அந்த பவுடர் நம்ம வாங்கிட்டு வந்து ஒரு ஸ்பூன் வாங்கிட்டு வந்து போட்டு அல்லது 1.5 ஸ்பூன் போட்டு நம்ம ஒரு 600 ml தண்ணி வச்சு அதை வந்து 200 ml சுருக்கி கொதிக்க வச்சு அதை வடிகட்டி நாம் உட்கொள்ளும் போது காலையில் வந்து கான்ஸ்டிபேஷன், அதாவது மலம் போகிறதுக்கு ரொம்ப சிரமப்படுறவங்க இந்த மாதிரியான ஒரு கஷாயத்தை இரவுல உணவுக்கு பின் அருந்தும் போது காலையில் வந்து ரொம்ப தாராளமாக அவங்களுக்கு மலம் போகும். ஸோ இதுலேயே இன்னொரு விஷயம் என்னன்னா, சில உடம்புகளுக்கு கடுக்கா ஒத்துக்காது. அப்படி இருக்கிறவங்க நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் அல்லது 1.5 ஸ்பூன் கடுக்கா தூளை போட்டு நம்ம இந்த மாதிரி கஷாயம் செய்யும் போது அதில் ஒரு 2 கிராம் லவங்கப்பட்டையை கூட சேர்த்து நம்ம வந்து கொதிக்க வச்சு அருந்தும் போது வயிற்று வலி இல்லாமல் மலத்தை தள்ளக்கூடிய வேலையை இந்த கடுக்காய் ரொம்ப அருமையாக செய்யும். கடுக்காயை வந்துட்டு இந்த வயிற்று வலி வரவங்க எனக்கு ஒத்துக்கல, எனக்கு தான்றிக்காய் சாப்பிட்டா நல்லா இருக்கு, நெல்லிக்காய் சாப்பிட்டா நல்லா இருக்கும், திருப்பலாதியா கூட்டமைப்பில் சாப்பிட்டா நல்லா இருக்கிறோன்றவங்க வெறும் கடுக்காய் பவுடர் வாங்கிட்டு வந்து நான் சொன்ன மாதிரி 600 ml தண்ணியாக வச்சு மீண்டும் 200 ml சுருக்கி அதில் பாதம் நெய்யோ, அதாவது பாதம் எண்ணெயோ அல்லது நம்ம பசு நெய்யோ இருந்ததுன்னா அது வந்து ஒரு அரை ஸ்பூன் விட்டு சாப்பிடும்போது மிகப்பெரிய அளவில் அவங்களுக்கு வயிற்று வலி இல்லாமல் தாகம், மலம் வந்து போகக்கூடிய அந்த சிக்கல், மலச்சிக்கலை வந்து சரி பண்ணுது. அதே நேரத்தில் வந்துட்டு பெரும்பாடு, பெண்களுக்கு மிக அதிகமாக போகக்கூடிய உதிரப்போக்கு போகக்கூடிய அந்த பெரும்பாடு என்ற நோயை கண்டிக்கும். மூலம், அதே மாதிரி பௌத்திரம், நீண்ட காலமாக பௌத்திரத்தில் வந்துட்டு கஷ்டப்படுறவங்க, உட்காந்தா வந்து எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆடையெல்லாம் நனைஞ்சிடுது, அது மாதிரி ஒரு கரையாகுது அப்படின்றவங்க இந்த கஷாயத்தை இந்த மாதிரி உட்கொள்ளும் போது அவங்களுக்கு மூலம், பௌத்திரம், அதே மாதிரி இருதய துடிப்பு, இரவில் வந்து கொஞ்சம் அதிகமாக இருதய துடிப்பு ஏற்படுறது, அதனால் அது சரியாகுது. அதே மாதிரி வந்து இருமல், அதே நேரத்தில் ஒக்காலம், அதாவது வந்து சாப்பாடு செரிமானம் ஆகாமல் சில பேருக்கு அது வந்து வாமிட் சென்சேஷனை கொடுக்கும், வாந்தி வரக்கூடிய அந்த சூழ்நிலை கொடுக்கும்போது அதை சரி பண்ணுது, ரொம்ப அருமையாக சரி பண்ணும். அதே மாதிரி வந்துட்டு நாம் ஏதாவது ஒரு இயற்கை ரீதியான ஒரு பல்பொடியை, அதாவது வந்து நான் வந்துட்டு ஒரு கடையிலேருந்து நான் வந்து வாங்கிட்டு வரேன், ஒரு பல்பொடி வாங்கியிருக்கேன், இது வந்து சித்த மருத்துவர் மூலியமா இல்லை ஒரு சித்த மருத்துவர்கிட்ட வாங்குறேன், அந்த பல்பொடி வாங்கி போட்டு கூட எனக்கு வந்து அந்த பல்லுல ரத்தம் வர்றது வந்து நிற்கலை அப்படின்றவங்க அது கூட கொஞ்சம் உப்பும் நாம் வச்சிருக்கக்கூடிய இந்த கடுக்கா பவுடரையும் சேர்த்து பல் விளக்கும் போது ரொம்ப அருமையாக அந்த வாயிலிருந்து வரக்கூடிய ரத்தத்தை வந்து நிப்பாட்டும், ஈரோட வீக்கத்தை வந்து குறைக்கும், இது மாதிரியான செயல்பாடுகளை செய்யும். அதே மாதிரி வந்து சின்னதாக காரம் சாப்பிட்டா கூட வந்துட்டு நாக்கில் வந்து அச்சரம் வந்துடுதுன்னுவாங்க, கொஞ்சம் கூட காரம் எடுக்க முடியல, ஏன்னா எடுத்தோம்னா வயிற்றுல அல்சர் இருக்கிறவங்களுக்கு இந்த வாயில் வந்து வாய்ப்புன்னு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். அப்போ கொஞ்சம் காரமாக சாப்பிட்டா ஒரு சின்ன சட்னியில் வந்து ஒரு பச்சை மிளகா போட்டால் கூட அவங்களால தாங்க முடியாது, வாய் ரொம்ப வலி வந்துட்டு எரிச்சல் வந்துடுது அப்படின்றவாங்க. அப்படி இருக்கக்கூடியவங்க காசு கட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா, காசு கட்டின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. ஒரு 2 ரூபாய் கேட்டால் கூட கொடுப்பாங்க, அல்லது 5 ரூபாய் கேட்டால் கூட கொடுப்பாங்க. நம்ம தயார் பண்ணி வச்சிருக்க அல்லது கடையில் வாங்கி வச்சிருக்க அந்த கடுக்காய் பவுடரோட இந்த காசு கட்டியை கூட மிக்ஸ் பண்ணிக்கிட்டு, ஓகேங்களா, அது கூட தேனையும் சேர்த்து குழைச்சி அந்த நாக்கில் கொஞ்ச நேரம் நம்ம வச்சு தடவி வச்சுட்டு இருந்தோம்னா அந்த வாயில் நம்ம சொல்லக்கூடிய அச்சரம் அல்லது அக்கரம் சொல்லக்கூடிய அந்த புண்கள், வாயோட புண்கள் வந்து சரியாகுது, வாயோட ரணம் வந்து உங்களுக்கு சரியாக ஆரம்பிக்கும். அது கூட சேர்த்து நீங்கள் சுடு தண்ணி சாப்பிடும்போது அது வெளியே துப்பணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் சாப்பிடும்போது பல் சார்ந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு சரியாகும், அதே நேரத்தில் வாயில நாக்கில் இருக்கக்கூடிய அந்த புண்களும் ரணமும் ஆறிடும். இவ்வேலைகளை வந்து கடுக்காய் வந்து ரொம்ப வந்து சிறப்பாக செய்யும். கடுக்காயை போலவே இப்போ தான்றிக்காய் திருப்பலாத்தில மிகப்பெரிய பங்கு வகிக்கக்கூடிய ஒரு காயினம்னா அது வந்து நமக்கு தான்றிக்காய். இந்த தான்றிக்காய் வந்து பார்த்திங்கன்னா தான்றிக்காய்க்கும் வந்து உள்ளே இருக்கக்கூடிய கொட்டை வந்து விஷம், மேல் தோல் தான் வந்து அமிர்தமாக கருதப்படுது. அப்போ இந்த கொட்டையை நீக்கி தான் நம்ம வந்து தான்றிக்காயை யூஸ் பண்ணணும். ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தோம்னா வந்துட்டு நமக்கு மருந்து, நாட்டு மருந்து கடைகளிலே வந்து கொட்டை நீக்கிய தான்றிக்காய் பவுடர் வந்து நமக்கு கிடைக்குது. ஏன்னா எல்லாரும் வந்து நம்ம மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணோம்னா நம்ம சாப்பிடும்போது நமக்கு ரொம்ப வந்து அந்த ஒரு கொரகொரப்பு தன்மை இருக்கும். கொரகொரப்பு தன்னால சாப்பிட்றதுக்காக நமக்கு வந்து ஒரு விருப்பம் இருக்காது, குழந்தைங்களுக்கும் அதனால் கொடுக்க முடியாது. அதனால் இந்த தான்றிக்காயோட பலன்கள் என்னன்னு பார்த்தோம்னா அதிகம் வந்து கனசூட்டு உடம்புன்னு சொல்லுவோம். உள்ளுக்குள்ளே பார்த்தோம்னா எப்பயுமே சூடாகவே இருந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய கனசூட்டு உடம்புக்காரங்க, சீழ்பிரமேகம் சொல்லுவாங்க, மூத்திர எரிச்சல், அதே மாதிரி வந்து கான்ஸ்டிபேஷன், இதுவும் கடுக்கா மாதிரியே வந்து இந்த மல சிக்கலுக்கு ரொம்ப அருமையாக வேலை செய்யும். அதே மாதிரி வந்துட்டு இரைப்பையில் இருக்கக்கூடிய புண்ணை ஆற்றுவதற்கும் பயன்படும். தான்றிக்காய் வந்து தான்றிக்காயோட ஓடு அல்லது தான்றிக்காய் வந்து நம்ம பவுடராக பண்ணி வச்சுட்டு வந்தோம்னா நல்ல பவுடராக கடையில் வாங்கிட்டு கூட நம்ம எடுத்துகிட்டு வந்து அதை வந்து சுகர் இல்லாதவங்க, சர்க்கரை நோய் இல்லாதவங்க ஒரு 2 கிராம் தான்றிக்காய் 2 கிராம் வந்து சர்க்கரை கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதை வந்து நம்ம வந்துட்டு சுடுதண்ணில் கலக்கி சாப்பிடும்போது இரைப்பையில் ஸ்டமக் அல்சர் வந்து சரியாகும். அதே நேரத்தில் சித்தர்கள் சொல்கிறாங்க, இது கண்ணுக்கு ஒளியை தரக்கூடிய, முக அழகை தரக்கூடிய பலன்கள் தரக்கூடிய விஷயம் தான்றிக்காயில் இருக்குன்றாங்க. ஒரு 6 மாத காலம் இதை எடுக்கும்போது பார்த்தோம்னா ரத்த பித்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய, காலையில் ஏன் சொன்ன பித்தம் சில பேருக்கு வரும், அது கூடவே கை கொடுத்து அவங்க எடுத்தாங்கன்னா உடனே ரத்தமும் சேர்ந்து அப்படி வந்துடும். அது வந்து ரத்த பித்தம் சொல்லுவோம். அந்த ரத்த பித்தம் சரியாகும். அதே நேரத்தில் இதை தொடர்ச்சியாக எடுக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்டு பாருங்க. நீங்கள் சீக்கிரமாக ஒரு 6 மாசம்லாம் வந்துட்டு இந்த தூர பார்வை கிட்ட பார்வை பிரச்சனை இருக்கக்கூடியவங்க கண்ணாடியை கழட்டக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிடும் இந்த தான்றிக்காய். அதனால் இந்த தான்றிக்காய் பவுடரை வந்து நீங்கள் வந்துட்டு சுடுநீரில் வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் நீங்கள் எடுத்து 2 கிராம் அளவுக்கோ அல்லது 1 கிராம் அளவுக்கோ எடுத்து அதை சர்க்கரையோடு கலந்து சாப்பிடும்போது இந்த மாதிரி மிகப்பெரிய பலன்களை நாம் அனுபவிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது நெல்லிமுள்ளி. நெல்லிக்காயை வந்து நாம் வந்து வெட்டி சுத்தப்படுத்தி காய வச்சு தரக்கூடிய மருந்தோட பேர் தான் வந்துட்டு நெல்லிமுள்ளி. இது வந்து நெல்லிமுள்ளி பவுடர்னு கேட்டோம்னாலே நமக்கு வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்குது. இந்த நெல்லிமுள்ளின்றதை வந்து பார்த்தோம்னா நெல்லிக்காயை பற்றி நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை, எல்லாருக்குமே தெரியும். இப்போ பாருங்கள், வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகுது. நெல்லிமுள்ளி நம்ம வந்துட்டு நெல்லிக்காய் வந்து பச்சை நெல்லிக்காய் வாங்கினா 40 ரூபா இருக்கக்கூடிய நெல்லிக்காய் இனிமேல் 100 ரூபாய்க்கு மேலே போகும். அந்த அளவுக்கு நெல்லிக்காயோட பயன் வந்து நமக்கு வெயில் காலத்தில் ரொம்ப ஏதோ உதவும். இந்த நெல்லிக்காய் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நெல்லிமுள்ளி பவுடர் வாங்கிட்டு வந்து ஒரு 35 கிராம் நெல்லிமுள்ளி பவுடரை வந்து போட்டு, வெறுமனை நெல்லிமுள்ளி பவுடரை போட்டு ஒரு 700 ml தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை வந்து வடிகட்டி அதை வந்து நம்ம உட்கொள்ளும் போது சுகர் நோயாளிகள் சர்க்கரை சேர்த்துக்காதீங்க, வெள்ளம்லாம் கூட சேர்த்துக்காதீங்க. சுகர் இல்லாதவங்க, மதுமேகம் இல்லாதவங்க அவங்க வந்து கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து சாப்பிட்டுக்கிட்டீங்கன்னா எலும்புக்குள்ளே இருக்கக்கூடிய அஸ்தி வெட்டை, எலும்பு ஜுரம்ன்றது போகும். அதே மாதிரி வந்து நம்ம தான்றிக்காய் எப்படி உபயோகப்படுதோ அதே மாதிரி வந்து இந்த ரத்த பித்தம், கை கொடுத்து காலைல வாந்தி எடுக்கும்போது அந்த பித்த நீர் வர்றது, அது கை கொடுத்து வரும்போது அந்த தொண்டையிலேருந்து அந்த ரத்தம் மாதிரி சின்ன சின்ன பொட்டு பொட்டா இருக்கும் அந்த சளியில பார்த்தோம்னா, அந்த மாதிரி அந்த ரத்த பித்தம். அதே மாதிரி வந்து பெண்களுக்கு மர்மஸ்தானத்தில் ஏற்படக்கூடிய அரிப்பு, எரிச்சல், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து கிளியர் பண்ணும். அதே நேரத்தில் வந்து இந்த சுகர் வந்து டயபெட்டிக் கொஞ்சம் அதிகமாகும் போது என்ன பார்த்தோம்னா இந்த ஆண்குறி மேலே வந்து ஒரு கொப்பளம் வர மாதிரி இருக்கும். அந்த கொப்பளம் வர்றதுக்கெல்லாம் இந்த கஷாயம் ரொம்ப அருமையாக வேலை செய்யும். அதை சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த உடம்பு உள்ள இருக்கக்கூடிய அந்த சிறுநீர் தாரைகளை வந்து நல்ல சிறுநீர் வந்து ரொம்ப தாராளமாக போகிற மாதிரி பண்ணும். சிறுநீர் அடைப்பை வந்து சரி பண்ணிவிடும். அப்போ அந்த அடைப்பெல்லாம் இருக்காது. அதே மாதிரி வந்து ரொம்ப நாளாக நீண்ட காலமாக மெடிசன் எடுத்துகிட்டே வரோம், ஏதாவது ஒரு மருந்தை வந்து நம்ம கண்டிப்பாக ஒரு நோய்க்கு அலோபதியில் ஏதோ ஒரு மெடிசன் எடுத்துகிட்டு வரோம், அந்த மருந்தோட வீறுகளை வந்து தணிக்கும். ஸோ அந்த மருந்தோட சைடு எஃபெக்டை தணிக்கும். அதே நேரத்தில் அந்த மருந்தோட வீறு, அந்த மருந்து சாப்பிட்றதுனால நம்ம ஏற்படக்கூடிய சில உடலில் ஏற்படக்கூடிய உபாதைகள் எல்லாத்தையும் வந்து சரி பண்ணக்கூடிய தன்மை வந்து இந்த நெல்லிமுள்ளி பவுடருக்கு இருக்குது. அதனால் வந்து நான் என்னை பொறுத்த வரைக்கும் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து கண்டிப்பாக இந்த நெல்லிமுள்ளி பவுடரை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கான வழிவகைகள் இருக்குது. அதே நேரத்தில் இப்போ வந்துட்டு நம்ம இந்த மூணுத்தையும் வந்து தனித்தனியாக நான் கடுக்காவை பற்றி சொல்லியிருக்கேன், தான்றிக்காவை பற்றி சொல்லியிருக்கேன், நெல்லிக்காவை பற்றி சொல்லியிருக்கேன். அடுத்த வீடியோவில் நாம் திரிபலாவை எப்படி யூஸ் பண்ணுறது, இந்த மூணும் சேர்ந்த கூட்டமைப்பான மருந்து என்னென்ன மாதிரியான நோய்களுக்கு நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்தலான்றதை பற்றி நாம் சொல்லுவோம். நம்மளோட எண்ணம் வீட்டுக்கு ஒரு வைத்தியர்.